எதிரின்னு ஒருத்தங்க இருந்தா அவங்க இந்த ரிஷப ராசியை பார்த்து பயந்துதாங்க ஆகணும். காரணம் கேட்டா ரிஷப ராசி கிட்ட பழகணும்னா ஒண்ணு நண்பனா இருக்கணும். இவங்கிட்ட யாரும் எதிரியா நின்னு வாழ முடியாது. காரணம், இவங்க குணத்தாலேயே நீங்க எதிரியா இருந்தாலும் அவங்க கிட்ட நட்பா மாறிடுவீங்க. பாக்குறதுக்கு என்னவோ ரொம்ப மிடுக்கா இருப்பாங்க, பழகிட்டா ரொம்பவே பாசக்காரங்க. ஒரு சில விஷயங்கள்ல ஏமாந்துருப்பாங்க, ஒரு சில விஷயங்கள்ல எதிரிக்கு சிம்ம சொப்பனமா இருப்பாங்க. என்னடா இவனை எதுவுமே பண்ண முடியலன்னு மத்தவங்க யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு வீர தீரமான ரிஷப ராசிக்கு அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது அற்புதமான மாதமா இருக்க போகுதுன்னு நான் சொல்றேன். இப்ப ரிஷபம் யோசிப்பீங்க, அற்புதமான மாதமா இருந்தா சந்தோஷம்தான். எப்படி சொல்றீங்க அற்புதமான மாதம்னு இப்ப கேட்பீங்க இல்லையா? தெளிவா சொல்லலாம். அதுக்கு முன்னாடி சுருக்கமா சொல்லட்டுமா? ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது மிகவும் யோகமான மாதமா இருக்க போகுது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு நிஜமாவே சுக்கிர பகவான் உச்சத்தில் தாங்க இருக்காரு. கடந்த காலங்கள்ல நீங்க கஷ்டப்பட்டாலும் சரி, வேதனைப்பட்டு வெந்து போய் நொந்து போய் வாழ்க்கையே இல்லைன்னு நினைச்சிருந்தாலும் சரி, எல்லாமே மாறப்போகுது. பெரிய வளர்ச்சி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. சுருக்கமா சொல்லணும்னாக்க வெற்றி உங்க பக்கம், புரியுதுங்களா? சோ அதுக்கு முன்னாடி விரிவான விளக்கத்துக்கு போவோம். நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களே, இந்த வீடியோ பதிவு வந்து நிச்சயமா உங்களுக்கு மனசுக்கு நிறைவையும் ஒரு தெளிவையும் கொடுக்க போகுது. நிச்சயமா அந்த பதிவை பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷம் பிறந்திருக்குங்க. சரிங்களா? நம்பிக்கையோட வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றின்னு உங்களுடைய ராசிக்கு அதிபதிக்கு பலம் சேர்க்கிற விதத்துல மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. அவரை நீங்க வாழ்த்தும் பொழுது உங்களுடைய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கோங்க. கட்டாயம் அது நடக்க ஆரம்பிக்குங்க. சோ இப்ப அக்டோபர் மாதத்துடைய பலன்களை சொல்லணும் அப்படின்னாக்க, உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இந்த மாசத்துல கிரகங்களோட மாற்றம் எத்தனை இருக்கு, அவங்களை பொறுத்து உங்களுக்கான பலன்களை சொல்ல முடியும். அந்த வகையில ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று நட்சத்திரங்களுடைய ஆட்சி இருக்கு இல்லையா? அதாவது கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷம் நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு, மிருகசீரிஷத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், இந்த நட்சத்திரங்கள் எல்லாத்துக்குமே இந்த பலன்கள் பொருந்துங்க. சோ கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்க உங்களுடைய ராசியில குரு பகவான் அமர்ந்திருக்காரு. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்காரு. அதுவே சுகஸ்தானத்துல புதன் பகவான் அமர்ந்திருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அடுத்த தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும் மற்றும் சனி பகவான் வக்ரகதியில் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்காங்க. அதாவது சந்திர பகவானும் சனி பகவானும். அடுத்த லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. சோ இந்த கிரக நிலையை பொறுத்து அடுத்ததா இந்த மாசத்துடைய கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றம் ஆகுறாரு. அடுத்த பதினாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு. இவரை தொடர்ந்து பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு. அடுத்த இருபத்தி மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு. இவரை தொடர்ந்து இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாரு. ஆக மொத்தத்துல இந்த மாசத்துல மட்டுங்க அஞ்சு கிரக நிலைகள் மாற்றம் இருக்கு. சோ இதை பொறுத்து பலன்கள்னு பார்த்தோம்னா இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கு ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் அப்படிங்கிறது என்ன சொல்றதுன்னா மலை அளவு இருக்கு இல்லையா? ஆனாலும் மனம் தளராம உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் நம்ம வாழ்க்கை நிச்சயமா மாறும், கடவுள் நமக்கு துணை இருப்பாருங்கிறத நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க எப்பவுமே ஒரு தெய்வத்தை வந்து மனசார நினைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. யார் தெரியுமா? சிவபெருமானுங்க. அனுதினமும் சிவசிவானி இருக்க ரிஷபராசியோட கஷ்டங்கள் கண்டிப்பா காணாம போகும். நீங்க வணங்குறத மறந்துட்டீங்க, புரியுதுங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. எல்லா திங்கட்கிழமையிலும் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு வில்வ அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வில்லங்கமான பிரச்சனை கூட வழி பிறக்குங்க. புரியுதுங்களா? சோ இந்த மாத பலன்கள்னு பார்த்தோம்னாக்கா உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்குது. இதன் காரணமா எந்த காரியத்தையும் செய்து முடிக்கக்கூடிய வேகத்தை கொடுக்கிறார். புரியுதுங்களா? அதாவது நம்மளுடைய ராசிக்கு அதிபதிங்க எப்பவுமே நம்மள நல்ல நிலைமையில வைக்கணும்னு தான் யோசிப்பாங்க. மற்ற கிரகங்கள் நமக்கு வந்து நல்லது பண்ணாம பாதகமான நிலையில ஏதாவது தடுப்பு கொண்டு வந்தாலும் சரிங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்க அதை தடுக்கணும், எப்படியாச்சும் இவனுக்கு நல்லது செய்யணும்னு யோசிப்பாங்க. சரிங்களா? அந்த வகையில இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு சாதகமான அமைப்புலதான் உட்கார்ந்துட்டு இருக்காரு சுக்கிர பகவான். இன்னும் சிறப்பா சொல்லணும்னா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும். பகைவர்களால உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாமே சமாளிப்பீங்க. எங்களுடைய பகைவர் எங்கோ மறைந்தார்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து, உங்களுடைய குணாதிசயங்களை பார்த்து ஓடி ஒளிய போறாங்க. புதிய நண்பர்கள் கிட்ட பழகும் போது மட்டும் கவனமா இருக்கணும். நட்புன்னு வந்துட்டா கற்பு மாதிரி பாதுகாக்கக்கூடியவன் இந்த ரிஷப ராசிக்காரங்க. இந்த நட்புன்னு பெயர்ல நிறைய பேர்கிட்ட ஏமாந்து இருப்பீங்க. சோ கவனமா இருங்க. பழைய நட்போ புதிய நட்போ நட்பு வட்டாரத்துக்கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. உங்களுடைய ரகசியங்களை ரகசியமாக வச்சுக்கோங்க. அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நல்ல லாபம் இருக்கு. நிதானமாக நடந்தாலும் தொழில்ல அதீத லாபம் உண்டு. கடன் விவகாரங்களும் உங்களுக்கு கட்டுக்குள்ள வரும். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. பட் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து அது சமாளிக்கக்கூடிய விதத்துல பண வரவு உங்களுக்கு திருப்திகரமா இருக்கும்.
புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டி இருக்கும். இருந்தாலும் அந்த வீண் அலைச்சல்கள் உங்களுக்கு விரயத்தை கொடுக்காம ஆதாயத்தை கொடுக்க போகுது. அலுவலக பணிகள் மூலம் கொஞ்சம் டென்ஷன் இருக்கலாங்க. சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்காரங்களே கோபமா மட்டும் பேசாதீங்க. கோபமா பேசுறதை மட்டும் தவிர்ப்பது நமக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. ஏன்னா உங்களுடைய கோபத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு வீட்டுல யாருக்கும் தெம்பு இல்லை. அடுத்த கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்படலாங்க. விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. கோபம்னு வந்துருச்சாக்க உங்களை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. இப்ப நான் சொல்லிட்டேன்ல, இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோபம் வரப்ப நீங்க யோசிச்சுக்கோங்க, வேண்டாம் நம்ம கோவப்படக்கூடாது அப்படின்ற ஒரு ஹிண்ட் வந்து உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய பிரச்சனை தலையிடாமல் இருப்பது ரொம்ப சிறப்பு. ஆனா ரிஷபராசி பெண்களுக்கு ஒரு குணம் இருக்கு, என்ன தெரியுமா? யாருக்காவது வந்து ஒரு கஷ்டமோ ஒரு நஷ்டமோ வந்துச்சுனாக்கா இவங்களே வாலண்டியரா போயிட்டு அந்த கஷ்டத்துக்கு உதவணும்னு சொல்லிட்டு போய் நிப்பீங்க. அது வேண்டாம். அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் வரும். நல்ல பணவரவு இருக்கும். பேர் புகழ் பெற்று நல்லா இருக்க போறீங்க. அடுத்த அரசியல் துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். புதிய பதவிகள் தேடி வரும். உங்களுடைய வாக்குறுதி எல்லாமே சொன்ன மாதிரி காப்பாத்த போறீங்க. மேலிடத்துல உங்களை பத்தின வதந்திகள் வந்தாலும் மேலிடம் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பத்தின டென்ஷன் ஏற்பட்டு நீங்கும். படிப்புல மட்டும் கொஞ்சம் கவனமா படிச்சீங்க அப்படின்னாக்கா, ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிச்சு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நல்லதுங்க. நிறைய விஷயங்கள்ல சாதகமான பலன் இருக்கும். கடுமையா முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்கா வெற்றிக்கு வழிவகுக்கும். குறிப்பா எதிர்பாராத செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால செலவுகளை கட்டுக்குள்ள வச்சுக்கிறது உங்களுடைய கடமைங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான நீங்க எதிர்பார்த்த லாபமும் உண்டு, எதிர்பாராத லாபமும் ஏற்படும். வெளியூருக்கு வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க சக ஊழியர்களை அனுசரிச்சுதான் நடந்துக்கணும். அலுவலகம் தொடர்பான பணி சுமை அதிகரிச்சா அது உங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தும். குறிப்பா குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம். சாதாரணமா பேசுறது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலக ஆரம்பிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் வாக்குவாதம் யார்ட்டையும் பண்ணக்கூடாதுங்க. எதிரிகளோட தொல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு சுத்தமா இனிமேல் இருக்காது. தொழில் சார்ந்த படிப்பு ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகளை மகாலட்சுமி தாயாருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய செல்வம் சேரும். குடும்பத்துல மகிழ்ச்சி தங்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னாக்கா புதன், வெள்ளி. சோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது ரிஷப ராசிக்கான அக்டோபர் மாத பலன்கள். அற்புதமான யோகமான பலன்களை பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களால உங்களுக்கு அமைதியின்மை உண்டாகலாங்க. இதனால மத்தவங்களுடைய தலையீடு உங்களுக்கு இருக்கக்கூடாது. யாருமே உங்களுடைய விஷயத்துல தலையிடாம பாத்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்க பேச்சையும் நீங்க கேட்கறது குறைச்சிக்கணும். ரிஷபராசியோட வீழ்ச்சிக்கு மேக்சிமம் ஆஃப் the reason வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடுத்தவங்க பேச்சை கேட்கறது. அப்பா சொன்னாங்க, ஆட்டுக்குட்டி சொன்னாங்க, வந்தவங்க சொன்னாங்க, போனவங்க சொன்னாங்க. ஏங்க எல்லாரும் சொல்றதை கேட்டா நீங்க எப்ப யோசிக்கிறது? உங்களுடைய சரியான முடிவை நீங்க ஏன் பயன்படுத்தாம இருக்கீங்க? இதை கொஞ்சம் பாத்துக்கோங்க.
குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட வாக்குவாதம் வேணாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான். முக்கியமா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வீட்டுல வாக்குவாதம் பண்ணாதீங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம், அதுவுமே உங்களுக்கு நல்லதா தான் இருக்கும். கணவன் மனைவியா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரணை நடந்துக்கிறது நல்லது. திருமணம் ஆகாதவங்களா இருந்தாக்கா நிச்சயமா திருமணம் வரன் உங்களை தேடி வருங்க. தொழில வியாபாரத்தை ஈடுபட்டக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்க திட்டமிட்டு செயல்படுங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு. எட்டா கனிலாம் ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு வெற்றியை பொறுத்த வரைக்கும் முயற்சிக்கு மட்டும்தான் உண்டு. வியாபார போட்டிகள்ல வந்து பாத்தீங்கன்னா குறைய போகுது. சரிங்களா? அடுத்த ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதா தான் இருக்க போகுது. எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். அதற்கு தகுந்த மாதிரி பண வரவும் கடவுள் கொடுக்கிறாரு. திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உறவுக்காரங்கிட்ட தேவையற்ற வீண் வாக்குவாதம் வேண்டாம். முக்கியமா உறவுக்காரங்களுடைய செயல்பாடுகள் மீது கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல செல்லும் பொழுது கவனமா இருக்கணும். அதே மாதிரி வாகனங்களால செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. நண்பர்கள்கிட்ட பேசுறப்போ நிதானமா பேசுங்க. ஏன்னா நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் பிரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்துல உடல் சோர்வு உண்டாகலாக. மூத்த சகோதரர்களுடைய உடல் நலன்ல கவனம் செலுத்துங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக பொறுப்பு இருக்குங்க. கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். கவனமாக படிப்பது ரொம்ப நல்லது. முக்கியமா இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து சந்தோஷமா இருக்க போறீங்க. ஒரு சில விஷயங்களும் நாம் கவனமா தான் இருந்தாகணும். அடுத்ததா மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் நீங்கி தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். ஒரு கடை வச்சிருக்கீங்களா ரெண்டு கடை வைக்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பிசினஸ் வந்து பெருகிக்கிட்டே போகுங்க. பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா பொருளை அனுப்புறது நம்ம, அது வந்து நம்மளுடைய வாடிக்கையாளர்கிட்ட சரியான முறையில போய் சேர்ந்துச்சா அப்படிங்கறத கொஞ்சம் ட்ராக் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்தவங்களை நம்பி எப்பவும் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வேலையை ஒப்படைக்க கூடாது. அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க வேலையை பார்க்கிறப்போ உங்களுடைய வேலையில கவனம் இருக்கணும். அதே மாதிரி கவனமோட வேலை செய்யறப்போ அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட பார்த்து பழகுறது ரொம்ப நல்லது. உங்களுடைய பேச்சு திறமையால கடினமான காரியங்களை கூட எளிமையா செய்து முடித்து வெற்றி அடைய போறீங்க. சரியான நேரத்துல உறங்குறது, சரியான உணவு எடுத்துக்கிறது மட்டும் இந்த சூழ்நிலையில உங்களுக்கு ரொம்ப அவசியமான விஷயங்க. அடுத்த கணவன் மனைவிக்கிட்டே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி சந்தோஷமா இருக்க போறீங்க. ஆக மொத்தத்துல அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது நிச்சயமா கட்டாயமா சொல்றேன், நூத்துக்கு நூறு சதவீதம் ரிஷப ராசிக்கு சாதகமான அதிர்ஷ்டமான யோகமான மாதமா தான் பிறந்திருக்கு. பயன்படுத்திக்கோங்க. உங்களை பற்றியும் பரிகாரம் அப்படிங்கிறது அஷ்டலட்சுமிகளையும் வணங்கி வர மனசுல தைரியம் கூடும், பண கஷ்டம் நீங்கும், தடை தாமதங்கள் விலகும், எதிரிகள் மறைவாங்க, வியாபாரம் பெருகும். வந்திருக்க பிரச்சனையும் சரி, இனி வரக்கூடிய பிரச்சனையும் சரி அசால்ட்டா சமாளிச்சிடலாம். குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய அக்டோபர்ல ஒன்பது பத்து இந்த நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். சந்திராஷ்டமம் அப்படின்னாவே வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது.
வெளியூர் பயணங்களை தவிர்த்திடணும். முக்கியமா நம்முடைய விஷயத்த மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காம இருக்கணும். எங்கும் கவனம், எதிலும் கவனம், இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுவே அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்கா அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த ஐந்து நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படிங்கிறதால உங்களுடைய சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். முக்கியமா இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளையும் லாபத்தையும் கொடுக்கும். சரிங்களா? கூடுதலா இன்னொரு பரிகாரம் சொல்றேங்க. புதன்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அவரை தரிசித்து வர முடிந்தா துளசி மாலை வாங்கிட்டு போய் கொடுப்பது ரொம்ப நல்லதுங்க. இதன் காரணமாகவும் அதாவது எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வே கிடைக்கல, ரொம்ப சிக்கலா முடிச்சு மேல முடிச்சா போட்டிருக்காங்க என் வாழ்க்கையில, எங்க போனாலும் தடைகள் தாமதம், எங்க போனாலும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் வேலை எதுவும் கை கூடல அப்படின்னு நினைக்கிறவங்க புதன்கிழமைகளை பெருமாளை வழிபாடு செய்ய நிச்சயமா ஒரு நல்ல தீர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். ஸோ சகல விதங்களையும் நன்மைகள் மட்டும்தான் உண்டாக போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே ரிஷப ராசிக்கு நிச்சயமா சொல்றேன், ரிஷப ராசி வெற்றியை அடைய போறீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.